வணக்கம், ஜெய்ஹிந்த். திருச்சியில் விஜய்க்கு கூடிய கூட்டம், அதை விட தான் ரஜினிக்கு ஓட்டு கூடும், அதை விட தான் எங்கள் ஆள் அஜித்தை இறக்குனா கூடும், அதை விடவே நயன்தாரா வந்தாங்கன்னா அவ்வளோ கூட்டம் கூடும், பார்த்துக்கோங்க அப்படின்னு நான் சொல்லலை, சீமான் அவர்கள் சொல்கிறாரு. இவ்வளோ கூட்டம் கூடுறாங்களே, நீங்களும் சினிமாவில் இருந்தானே வந்தீங்க, உங்களை பார்க்க எதுக்கு கூட்டம் கூடலை தான் எனக்கு தெரியல. ஏன்னா அந்த காலத்தில் சீமான் அவர் அப்படிப்பட்ட டேரக்டர், பல பிரமாதமான படங்களாக இருக்கட்டும், முத்துக்கு முத்தாக படம் அந்த மாதிரிலாம் எடுத்தால் சீமான் மாதிரி யார் தான் எடுக்க முடியும். ஆனால் அப்படிப்பட்டவர் இன்னைக்கு அவர் அரசியல்வாதி, ஒரு அரசியல்வாதி என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நடிகர், இவர்கள் ரசிகர்கள் அப்படின்னு சொல்லி முத்திரை கொட்டப்படுறது ஏன்? அப்படி இருந்தால் இவரையுமே அறிமுகப்படுத்தின அதே சினிமா தானே. அந்த சினிமாலேருந்து வந்த ஒருத்தர் இன்னொருத்தர் சினிமாலேருந்து வராரா, திரும்பி அவரே நீ நீ நடிகன், உனக்கு ஓட்டு, உனக்கு இருக்கிறது தொண்டர்கள் கிடையாது ரசிகர்கள் அப்படின்னு பச்சை குத்தப்படுறது ஏன்? அது எனக்கு ஒன்றுமே புரியல. சீமான் அவர்களும் அதே சினிமாவில இருந்தானே வந்தார். ஆ சரி ஓகே, சினிமாவில இருந்து வந்தால் அரசியலுக்கு வரக்கூடாதா? எம்ஜிஆர் அவர்களும் அதுலேருந்து தானே வந்தார். பட் இருந்தாலும் இந்த நாம் தமிழர் தம்பிகள் எதுக்கு புரிஞ்சு கொள்ள மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. சீமான் அவர்கள் திரும்ப சொல்கிறாங்க, அவர் கஷ்டப்பட்டு வந்திருக்காரு, பல வருடங்களாக தொடர்ந்து ஸ்டெடியாக நின்று எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கி அடுத்த கட்ட பாய்ச்சலை நோக்கி இருக்காரு, தமிழ் தேசிய கொள்கையை நோக்கி இருக்காரு. அதெல்லாம் கண்டிப்பாக நல்ல விஷயம், அவர் வளரணும். அதான் என் என்னோட எண்ணம், தனிப்பட்ட எண்ணம். நான் அவரை எவ்வளோ வஞ்சாலுமே அவர் தனிப்பட்ட வகையில் வளரணும், தமிழ் தேசியம் வளரணும், அவ்வளோதான். ஆனால் அவர் சொல்லக்கூடிய கருத்துன்னு ஒன்று இருக்குல்ல, விஜய் அவர் அட்டாக் பண்ணுறாரு சரி, அவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்களா, நடிகர் நடிகரை பார்க்க வந்தால் கூட்டம் வரும், நடிகரை பார்க்க தாங்க கூட்டம் வரணும், எதுக்குங்க இவ்வளோ கூட்டம் வரணும், சனிக்கிழமை என்ன அவ்வளோ பேராங்க வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, ரசிகர்கள் ரசிகர்கள் நான் கேட்குறேன், அவங்கள ரசிகர்கள் ரசிகர்கள்னு மட்டம் தட்டுறீங்களே, அவங்களுக்கும் ஓட்டு இருக்குல்ல, அவங்களும் ஓட்டு போட போகிறாங்க தானே, இல்லை அவங்களுக்கு அந்த அறிவு இல்லையா, நம்ம விஜயை பார்க்க வந்திருக்கோன்னு? ஏன் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கான்னு தெரியுது, கட்சி கூட்டம் நடக்க போகுதுன்னு தெரியுது, அதற்காக தானே போகிறாங்க, கொடிகளை கொண்டுட்டு தலையில் கொடியை கட்டிட்டு போகிறாங்களே, அப்போ திரும்பி நம்ம அவர்கள் ரசிகர்கள் ரசிகர்கள் முட்டு குத்துறோம் எப்படி? ஆ கேட்டால் இந்த அந்த பழைய காலத்தில் உள்ள நான் சொல்கிறவங்க இதையும் சொல்கிறாங்க, இப்போ உள்ள பசங்களுக்கு ஒன்றுமே தெரியல, இப்போ உள்ள பசங்களுக்கு அரசியலே தெரியல, இப்போ உள்ள பசங்களுக்கு பொறுப்பே இல்லை அப்படிங்கிறது. இதே நேபாளத்தில் ஜென்ஸால் தான், அதாவது டூ கே கிட்டுன்னு சொல்ல போகிற சோக்கால் ஜென்ஸால் தான் ஆட்சி மாற்றமே நிகழ்ந்திருக்கு. அவங்க என்ன கேட்குறாங்க, எனக்கு பிஎம் மோடி மாதிரி என் நாட்டை மசில் ஃப்ளெக்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு பவர்ஃபுல் பிஎம் வேணும்னு கேட்குறான். அவனுக்கு இருக்கிற அறிவு இல்லாமல் இருக்க போகுது. காலங்காலமாகவே தலைமுறை தலைமுறை திறன திறன இப்போ கையில் கைபேசி வந்த உடனே அப்போ இருந்ததை விடையே இப்போ இருபத்தி ரெண்டு வயசில் பையனும் இருபது வயசில் பையனும் அரசியலில் என்ன நடக்குங்கிறது புரிஞ்சிருக்கான். அவன் சில அவன் வயசுக்கேற்ற விளையாட்டோடு இருக்கலாம், பட் ஆனால் அவன் மட்டம் தட்டுறது எப்படி? எவனை கேட்டாலும் அது அவங்க ரசிகர்களுப்பா, அது அவர்கள் ரசிகர்களுப்பா. சரி, நீங்கள் எதுக்கு சார் பயப்படுறீங்க? சீமான் அவர்கள் எதுக்கு பயப்படுறீங்க? நீங்கள் தானே சொல்கிறீங்க அவனோட ரசிகர்கள் எப்படிப்பா எனக்கு ஓட்டு போடுவாங்க, என்னோட தொண்டர்கள் தானே எனக்கு ஓட்டு போடுவாங்க. அப்போ அவங்க அவங்களோட தொண்டர்கள் தான், அவங்களோட ரசிகர்கள் அவ்வளோ பேர் இருந்தால் அவங்களுக்கே ஓட்டு போட்டோம். இப்போ திரும்பி வந்து அவர்கள் ரசிகர்கள், அவர்கள் ரசிகர்கள், அவர்கள் தொண்டர்கள், அவர்களுக்கு அறிவு கிடையாது. நான் ஒத்துக்கிறேன், சி விஜய் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய கடமை இருக்குது. தன்னை நம்பியுள்ள ரசிகர்களுக்கு அரசியல்னால் என்னென்னு கற்றுக் கொடுக்கணும். ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி எதற்காக அவர்கள் டிவிகேவுக்கு ஓட்டு போட வேண்டும், எதற்காக டிவிகேக்கு ஓட்டு போடணும், மற்ற கட்சியிலேருந்து நம்ம என்ன மாற்றத்தை எதிர்பார்க்குறோம், இந்த மாற்றத்தை டிவிகே எப்படி கொடுக்கும், அது போன்ற ஒரு அறிவு இருந்து அவங்க ஓட்டு போட்டாங்கன்னா கண்டிப்பாக டிவிகேக்கு அந்த ஓட்டு செல்லும். இல்லை சும்மா நான் விஜய்க்காக நிற்கிறேன்னா இங்கே யாருமே ஓட்டு போடல, அந்த அளவுக்குலாம் எங்கள் அறிவு இல்லாமலாம் இல்லை. சனிக்கிழமை வேலை இல்லாமல் அங்கே இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்து திருச்சி வெயிலில் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நிற்கிறாங்க. என்னங்க உங்களுக்கே ஒரு கருத்து வேணாமாங்க? சாட்டை துரைமுருகன் அவர் அவர் கேட்டால் அங்கே திருச்சியில் உள்ள டாஸ்மாக்கில் அவ்வளோ விலை கூடுச்சு, அதில் வேனில் வந்து அவ்வளோ மக்கள் வராங்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், வேனில் வந்து மக்கள் இறங்குனாங்களா? வேன்லேருந்து அது கூடப்பட்ட, அது தானாக கூடிய கூட்டமாக கூடப்பட்ட கூட்டமா? கூடப்பட்ட கூட்டம்னா கூடப்பட்ட கூட்டம்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அது ரசி அப்படின்னா ரசிகர்கள் கூட்டமாக தொண்டர்கள் கூட்டமா? இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்குல்ல. கூட்டம் கூடிருச்சு, சும்மா சும்மா கூட்டம் கூடிருச்சு, அது கூட்டம்னா ஓட்டாயிருமா? கூட்டம்லாம் ஓட்டாயிருமா? கூட்டம் ஏன் ஓட்டாகாது? ஆ வீட்டில் இருந்துட்டே பல பேர் ஓட்டு போட ரெடியாக இருக்காங்க. வேகாத வெயிலில் அஞ்சு கிலோமீட்டருக்கு வெயிலில் வேகாத வெயிலில் நடந்து இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்து மூணு மணி நேரம் காற்று கடந்து பத்து நிமிஷம், அதுலேயும் அஞ்சு நிமிஷம் ஆடியோ, பத்து நிமிஷத்துக்கு அதுக்கப்புறம் ஆடியோவே சரியாக கேட்கலன்னு அவங்களே சொல்கிறாங்க. அவ்வளோ வெயிலில் இருந்து பார்க்கணும் கேட்கணுங்கிறது எதுக்கு? ஆ என்ன அந்தளவுக்கு அறிவு இல்லாமல் இருக்கிறாங்க இங்கே இருக்கிற மக்கள். இல்லைங்க அவர் வந்து நான் விஜயை பார்க்க வந்தேன், அவர் அரசியல் பற்றிலாம் எனக்கு தெரியாதுன்னு அப்படி யாரும் சொல்கிறாங்களா? இல்லை அப்படி குருட்டுத்தனமாக ஓட்டு போடுறவங்க இருக்கலாம், நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். பட் ஆனால் இப்போ வந்து வந்து அங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாத்தையும் மட்டம் தட்டுறாங்கல்ல. இவங்க எல்லாமே ரசிகர்கள், இவருக்கு அரசியல் அறிவே கிடையாது. அரசியல் அறிவே கிடையாதுன்னா அவன்கிட்ட ஓட்டு இருக்குல்ல, பதினெட்டு வயசு ஆயிட்டுல, அவனும் ஓட்டு தானே போட போகிறான் இல்லையா? அவனும் ஓட்டு போடுவான்ல. இது போன்ற கருத்துக்களை நாம் தமிழர்கிட்டேருந்து வர்றது ரொம்ப விசித்திரமாக இருக்குது. சாட்டை துரைமுருகன் அவர்களை பார்த்தீங்கன்னா சொல்லியே ஆகணும். அவனை தயவு செஞ்சு சொல்கிறார், அரசியல்வாதியா இல்லை யூடியூபரான்னு தெரில. மதன் கௌரிக்கே டஃப் கொடுக்காரு. டெய்லியும் ஒரு வீடியோ கன்ஃபார்ம். பார்த்தீங்கன்னா யூடியூப்ல பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒரு லட்சம் வியூஸ் போயிருது, அதுலேயும் நல்ல காசு வருது போல். பட் ஓகே, அவர் நாம் தமிழருக்கு கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருக்கட்டும். நாம் தமிழரோட ஒரு நல்ல பேச்சாளர் தான், இல்லைன்னு சொல்லலை. பட்டு நான் எனக்கு என்ன கேள்வினா, வந்தவங்களை எதுக்கு தாழ்த்துறீங்க? ஒரு இருபத்தஞ்சி, நான் சொல்கிறேன் இருபத்தஞ்சி வயசுக்குள்ள இருக்கிற பசங்க தான் வராங்க. நீங்கள் சொல்கிறீங்களா தம்பி தங்கைகள் தம்பி தங்கைகள், உங்களுக்கும் அந்த ஜென்ஸுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த டூ கே கிட்ஸ் தானே ஓட்டு போடுறாங்க. அப்போ அவர்களுக்கு வந்து அரசியல் அறிவே இல்லை, நீங்கள் எப்படி சொல்லலாம்? நீங்கள் அரசியல் பயிற்சி வைக்கிறீங்களா? இல்லை நீங்கள் பத்து வருஷமாக வந்துருக்கீங்களா, அப்போ எதுக்காக இன்னும் நீங்கள் அந்த ரசிகர்களுக்கு நீங்கள் ரசிகர்கள் சென்று நீங்கள் சேரலையா? இது மாதிரியான பல கேள்விகள் இருக்குல்ல. ஆனால் நாம் தமிழர் இந்த வன்மத்தெல்லாம் விட்டுட்டு தன்னோட தமிழ் தேசிய அரசியலை கண்டிப்பாக முன்னெடுக்கணும். சீமான் அவர்கள் நிலைச்சு நிற்கணும், தனிச்சு நிற்கணும், அப்படின்னா தான் ஓட்டு போட முடியும். அதைத்தான் நான் என்னை போன்றவர்கள் எதிர்பார்க்கணும். நீங்கள் என்னால் இவ்வளோ வந்துட்டு இப்போ இப்படி சொல்றீங்கன்னு சொல்லலாம். உண்மை தான், எனக்கு தமிழ் தேசியம் தேவை, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். திராவிடம் இருக்கும்போது தமிழ் தேசியமும் இருக்கணும், இந்துத்துவாவும் இருக்கணும், எல்லாமே இருக்கணும், கம்யூனிஸ்ட் இடதுசாரிகள் சித்தாந்தமும் இருக்கணும். சரியா? நம்ம அதுக்குள்ளே போக வேணாம். பட் நான் சொல்கிறேன், விஜய் ரசிகர்களை நீங்கள் விஜய் தாக்குங்கிற ஓகே, நான் என்னப்பா உன் கொள்கை என்னப்பா, உனக்கு முடிவு என்னப்பா, உன் ஆக்ஷன் என்னப்பா, பேச மாட்டேங்கிறியப்பா, இதெல்லாம் நீங்கள் கேளுங்க. சனிக்கிழமை மட்டும் தான் மக்களை சந்திப்பியா, உனக்கு என்ன, நீ என்ன பார்ட் டைம் அரசியல் பொலிட்டீஷியனா, இந்த மாதிரிலாம் கேளுங்க. கண்டிப்பாக அதில் தப்பே கிடையாது. நீங்கள் தனிப்பட்ட வகையில் எதுங்க, உன் கொள்கை என்ன, உன் கோட்பாடு என்ன, இந்த மாதிரியான கேள்விகள் கண்டிப்பாக கேட்கணும், கேட்கப்பட வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் வந்த ரசிகர்களை இழிவுபடுத்தக்கூடாது. அவனுக்கும் ஓட்டு இருக்குல்ல, பதினெட்டு வயசு ஆயிட்டுல, அவன் ஓட்டு போட தகுதியுடைய தானே, அவனும் திருச்சி கிழக்கில் ஓட்டு போட தானே போகிறான், திருச்சியில் அவன் ஓட்டு போட தானே போகிறான், நீங்கள் நாம் தமிழர் நிற்க தானே போகிறீங்க. அப்புறம் மட்டும் அவனுக்கு அரசியல் அறிவு இல்லை, அவன் ரசிகர்கள் அவன் எப்படி இப்போ என்ன சொல்கிறீங்க? நீங்கள் தான் சொன்னீங்க அவன் ரசிகர்கள் எப்படி எனக்கு ஓட்டு போடுவான்னு சொல்கிறீங்க. இப்போ அவன் ரசிகர்கள் அவனுக்கு அரசியல் அறிவு இல்லைன்னு சொல்கிறீங்க. இப்போ என்ன சொல்கிறீங்க? அவன் உங்களுக்கு ஓட்டு போடணுமா போடக்கூடாதா, இல்லை விஜய்க்கு போடுறது தப்பா ரைட்டா, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கிறது எங்களுக்கும் புரியல, அவங்களுக்கும் புரியல. சும்மா க கண்ட மணிக்கு எதிர்க்கிறது. திருச்சியில் பார்த்தீங்கன்னா அங்கே அவ்வளோ விலை கூடிருச்சு, இது இவ்வளோ விலை கூடிருச்சு, இது வந்த கூட்டம் இல்லை, இது தானாக சேர்ந்த கூட்டம், இது தானாக சேரல, இவங்க காசு கொடுத்து கூட்டி இருந்தாங்க, இன்னும் என்னென்ன சொல்ல போகிறீங்களோ சொல்லுங்கள். பட் அங்கே வந்தவர்கள் விஜயை பார்க்கவே வந்திருக்கட்டும். நான் கண்டிப்பாக சொன்னேன்ல, விஜய் அவர்கள் இவ்வளோ விமர்சனத்துக்கு பிறகு விஜய் அவர்கள் ஒன்று செய்ய வேண்டியது, தன்னை நம்பி வந்த தொண்டர்கள் அந்த இளைஞர்களை நல்வழிப்படுத்தி அவனுக்கு அரசியலை புரிய வைக்கணும். சுற்றியுள்ள அரசியல், அதாவது நான் என்ன சொல்கிறேன், அவர்கள் டிவிகேக்கு ஓட்டு போடட்டும், எதற்காக ஓட்டு போடுறாங்க, ஏன் ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிற தெளிவை கொடுக்க வேண்டியது டிவிகேவோட கடமை. எம்ஜிஆர் இதே மாதிரி தான் வந்தார், அவருக்கும் ரசிகர்கள் தான் பேக்கிங் பண்ணாங்க, அவருக்கும் இளைஞர்கள் தான் பேக்கிங் பண்ணாங்க. ஆனால் அவர் அடுத்து அரசியல் வயப்படுத்தினார். பேசி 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 க கழகம் கட்சி கோட்பாடுன்னு கொள்கைகளை திணிச்சார். அந்த மாதிரி விஜய் அவர்கள் பண்ணணும். இப்போ அவர் பேசுனதெல்லாம் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்துச்சு. அரசு கேள்வி கேட்குறாரு, அந்த மண்ணின் சார்ந்த பிரச்சனைகளை பற்றி பேசும்போது கண்டிப்பாக சப்போர்ட்டும் இருக்கும். பட் இந்த சீமான் அவர்களாக இருக்கட்டும், சாட்டை அவர்களாக இருக்கட்டும், நாம் இந்த என்ன சொல்கிறது, ஐடி விங்கை விட கேவலமான வார்த்தைகள். நயன்தாரா நயன்தாரா வந்தால் இதை விட கூட்டம் விடும். நயன்தாராவை நீங்கள் எதுக்கு இதில் அரசியல் பண்ணுறீங்க? அவர் அரசியல் பண்ண வந்திருக்காரு, உங்களுக்கு என்ன பயமா? அரசியல் பண்ணுங்க எதிர்த்து. அதை விட்டு நயன்தாரா வந்தால் கூட்டம் கூடும், அஜித் வந்தால் இதை விட கூட்டம் கூடும். கூட்டம் கொடுங்க, அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? இப்போ இந்த ஓட்டு தெரியும்ல, நீங்கள் தான் சொல்கிறீங்க அவர் ரசிகர்கள் எனக்கு ஓட்டு போட மாட்டாங்கிறீங்க. அங்கே வந்தவனே ஒரு தொகுதியிலே இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்திருக்கான். சரி, திருச்சியில் இருபத்தஞ்சாயிரம் பேர் வச்சுக்கோங்களேன். திருச்சியில் மட்டும் எத்தனை பேர் ஓட்டு இருக்கு? தமிழ்நாட்டிலே மொத்தம் ஏழு கோடி ஓட்டு தான். ஆ அந்த இருபத்தஞ்சாயிரம் பேரை நீங்கள் அஞ்சால பெருக்கினா கூட ஒன்னே கால் லட்சம் ஓட்டு. ஒன்னே கால் லட்சம் ஓட்டுங்கிறது திருச்சியில் கண்டிப்பாக அதிகம் தான். ஒரு தொகுதியிலே நீங்கள் வெற்றி பெறதுக்கான போ போதுமான ஓட்டாக இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சும்மா இருக்கிற ரசிகர்கள் அறிவில்லை முட்டாப்பாயா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லக்கூடாது. உங்களுக்கு போடக்கூடிய அதே தம்பி தம்பிகள் தானே அங்கேயும் சப்போர்ட் பண்ண போகிறாங்க, அதே வயசு பசங்க தானே. அவர் மட்டும் அவங்க அரசியல் வயப்படுத்தாது யார் தவறு? இன்றைக்கி வந்து விஜய் அரசியல் படுத்தணுமா, இல்லை பல ஆண்டு காலமாக அந்த திராவிட கட்சியும் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இருக்க நாம் தமிழர் கட்சியும் அவங்க அரசியல் வயப்படுத்தணுமா? இது யாருடைய தோல்வி என்பதை அவங்க தான் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? சும்மா நான் என்ன சொல்கிறேன், சீமான் அவர்கள் தாக்குவ விஜய் தாக்கணும், கொள்கை கோட்பாடு ரீதியாக கண்டிப்பாக தாக்கணும். இப்போ தனிப்பட்ட ரீதியாக ரசிகர்களை தாக்குறது வந்து மிகப்பெரிய தவறு. ஓட்டு போடுறவன்னு என்றைக்குமே தாக்கக்கூடாது. கண்டிப்பாக ஒரு வேளை புத்தியை காமிப்பான். நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களோட கமெண்ட் என்னங்க, தயவு செஞ்சு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நான் தப்பாக பேசியிருந்தால் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். தயவுசெய்து இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.